வணக்கம். புரட்டாசி மாசம் ஆரம்பிச்சாச்சு. புரட்டாசி மாசத்துல முக்கியமான மூன்று விஷயங்கள் இருக்கும். அதை நான் முதல்ல நான் உங்களுக்கு சொல்லிக்கிறேன். புரட்டாசி மாசம்ங்கிறது மகாலயபட்ச காலம் இருக்கிற அந்த பதினைந்து நாட்கள். இந்த பதினைந்து நாட்கள்ங்கிறது நாம நம்ம முன்னோர்களை, பித்ருக்களை, நம்ம வாழ்க்கையில நம்ம கூட பழகிய உறவுக்காரர்களை, நண்பர்களை, நண்பர்களுடைய ச சகோதரர்களை, நண்பர்களுடைய பெற்றோர்களை அப்படின்னு நாம எத்தனையோ பேரை இழந்திருக்கோம் இல்லையா? நம்ம முன்னோர்கள் மட்டுமின்றி நமக்கு தெரிந்து இறந்து போனவர்கள், நாம் ரசித்து கொண்டாடிய கலைஞர்கள், அப்படி அவங்களையெல்லாம் வழிபடுவதற்கான நாட்கள் தான் மகாலயபட்ச புண்ணிய காலம்ங்கிறது. இந்த மகாலயபட்ச புண்ணிய காலம் துபாய்க்கோ அபுதாபிக்கோ சிங்கப்பூருக்கோ வெளிநாட்டுக்கு வேலைக்கு போயிட்டு ரெண்டு மாசம் லீவுக்குன்னு ரெண்டு வருஷம் கழிச்சு வருவாங்க இல்லையா? அது மாதிரி வருஷா வருஷம் பித்ருக்கள் அப்படின்னு சொல்லப்படுகிற நம்மளுடைய முன்னோர்கள், இறந்து போனவர்கள் பித்ருலோகம் அப்படிங்கிற இடத்துல இருந்து பதினஞ்சு நாள் லீவு போய் உங்க சொந்தக்காரங்களெல்லாம் போய் பார்த்துட்டு வாங்க அப்படின்னு நம்ம கிட்ட அவங்கள அனுப்புற நாட்கள். அந்த நம்மளுடைய இறந்து விட்ட அப்பாக்களும் அம்மாக்களும் தாத்தாக்களும் நம்ம வீட்டுக்கு சூட்சுமமாக வந்து இருந்து நாம் வாழ்கிற வாழ்க்கையை ரசித்து பார்க்கிற காலம். அதனாலதான் எப்போதுமே அமங்கலமான சொற்களை சொல்லாதீங்க அப்படின்னு சொல்றாங்க. அப் முன்னோர்களை கடு சுடு சொற்களால திட்டாதீங்க. ஆமா என்னத்தை எங்க அப்பா சொத்து சேர்த்து வச்சாரு அப்படின்ட்டுலாம் பேசாதீங்க அப்படின்னு சொல்றதுக்கெல்லாம் காரணம் இதுதான். இந்த மகாலயபட்ச புண்ணிய காலம் பதினைந்து நாட்களை நீங்கள் எப்படி வழிபடுகிறீர்களோ அதை கொண்டுதான் உங்கள் சந்ததி வாழையடி வாழையாக சிறக்கும் செழிக்கும் அப்படிங்கிறது ஒண்ணு. ரெண்டாவது, பதினஞ்சு நாள் புரட்டாசி மாசத்துல பதினஞ்சு நாள் இப்படி ஆயிடுச்சா, அடுத்தாப்புல ஒரு பத்து நாள் எடுத்துங்க. அந்த பத்து நாள் navarathiri விழா. navarathiri ஒன்பது நாள் தானேங்க அப்படின்னா பத்தாவது நாள் தசமி. தசமின்னா பத்து, விஜய தசமி ஆயிடுச்சா பத்து நாள். பதினஞ்சு ஒன்பது இருபத்தி நாலு நாள் அப்படி ஆயிடுதா? இதுல வாரா வாரம் சனிக்கிழமைங்கிறது பெருமாளை வழிபடுவதற்கான நாள், புதன்கிழமைங்கிறது பெருமாளை வழிபடுவதற்கான நாள். இப்படி எல்லாம் எடுத்துட்டு போனோம்னாக்க கிட்டத்தட்ட புரட்டாசி மாசம் முழுவதுமே நாம முன்னோர்களையும் தேவியரை, முப்பெரும் தேவியர் முப்பெரும் தேவியரையும் முன்னோர்களையும் பெருமாளை மகாவிஷ்ணுவை வழிபடுவதற்கான நாள். சரி, புரட்டாசி மாசத்துல மட்டும் nonveg விற்பனை குறையத் தொடங்குகிறது.
அந்த புரட்டாசி மாசம் நாங்க அசைவம் சாப்பிட மாட்டோம் அப்படின்னு அசைவ பிரியர்கள் கூட அந்த குடும்பத்தில் கூட புரட்டாசி மாசத்துல nonveg சாப்பிட்றத தவிர்ப்பதை நாம கவனிக்கலாம். இது பற்றி ஈரோடு ஜோதிடர் சதீஷ் அவர்கள் ஒண்ணு சொல்லியிருக்காரு. ரொம்ப ரொம்ப அழகா சொல்லியிருக்காரு. புரட்டாசி மாசங்கிறது வெயிலும் காத்தும் குறைஞ்சு மழை ஆரம்பிக்கக்கூடிய மாசம். ஆனா பூமி குளிர மழை பெய்யாது, குளிர குளிர பெய்யாது மழை. சூடாகி இருந்த பூமி மழை நீரை ஈர்த்து வெப்பத்தை லேசா குறைக்க ஆரம்பிக்கும். அப்படி குறைக்க ஆரம்பிக்கும் போது மேல சூட்டை கிளப்பி விட்டோம். அப்படி லேசா பெஞ்சுதுனாக்கா இது என்னங்க லேசா பெஞ்சிருக்கு, சூட்டை கிளப்பி விட்டுருச்சு பாருங்க அப்படின்னு சொல்றோம் இல்லையா? அப்படிப்பட்ட மாதம் தான் புரட்டாசி மாசம். இதில் இது வெயில் கால வெப்பத்தை காட்டிலும் கெடுதல் தரக்கூடியது. கோடை விடுமுறையில கோடை காலத்துல வரக்கூடிய வெயிலை விட இந்த இது வந்து கெடுதல் தரக்கூடிய வெயில் அப்படின்னு சொல்றாரு. இந்த நேரத்துல அசைவம் சாப்பிட்டாக்க உடல் சூடு இன்னும் அதிகமாகும், அது உடல் நலத்தை குறைக்கும், சோர்வை கொடுக்கும், வயிறு சம்பந்தமான உபாதைகள் வரும். அதனாலதான் புரட்டாசி மாசம் அசைவத்தை ஒதுக்கி வைத்தார்கள் நம்முடைய முன்னோர்கள். அது மட்டும் இல்லாம சரிவர பெய்யாத மழை, திடீர்னு வரக்கூடிய வெப்ப மாறுதல், இது எல்லாமே நோய் கிருமிகளை அதிகரிக்க செய்கிற வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கின்றன. காய்ச்சல், சளி இப்படியான தொந்தரவுகளும் நமக்கு அதிகரிக்கக்கூடிய மாதம் தான் இந்த புரட்டாசி. சரி, இப்ப என்ன செய்யணும்? சளி ஒருத்தங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா என்ன செய்யணும்? ஜுரம் ஒருத்தங்களுக்கு வந்துருச்சுன்னா என்ன செய்யணும்? துளசி கஷாயம் இல்லையா? துளசி இதை கட்டுப்படுத்துகிற தன்மையை கொண்டது, சளியை கட்டுப்படுத்துகிற கரைக்கிற தன்மையை கொண்டதுதான் துளசி. அதனாலதான் perumal கோவில்ல துளசி தீர்த்தம் தரப்படுகிறது. அதனாலதான் வீட்டுல துளசி மாடம் வைக்கப்படுகிறது. துளசியை அதனாலதான் நாம வணங்கணும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. புரட்டாசியில viradham இருந்து துளசி பிரசாதத்தை வாங்கி துளசி தீர்த்தத்தை எல்லாம் பருகிட்டு வந்தாலே சளி, காய்ச்சல் முதலானவை வராது. அதே போல அசைவம் சாப்பிட்றதே கிடையாதுங்க. எப்போதுமே நாங்க புரட்டாசி மாசத்துல nonveg சாப்பிட்றவங்க இப்ப veg சாப்பிடலாம், நாங்க veg தான் சாப்பிட்டுட்டு இருக்கோம் அப்படின்னு இருக்கிறவங்களுக்காக இன்னொரு விஷயமும் நம்ம முன்னோர்கள் சொல்லி வச்சிருக்காங்க. அப்படியாப்பா நீ அசைவம் சாப்பிடவே மாட்டியா, சைவம் தான் சாப்பிடுவியா? சரி, அப்படின்னா நீ என்ன தெரியுமா செய்யணும்? நீ என்ன செஞ்சா உனக்கு நல்லது தெரியுமா? எப்போதும் ஃபுல் கட்டு கட்டுவீல, அப்படி கட்டாத, அப்ப viradham இரு. இதற்காகத்தான் புரட்டாசியில viradham இருக்கிறது. நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், நம்மளுடைய கர்வத்தை ஆணவத்தை அழிக்கக்கூடிய மாசமாகவும் இந்த புரட்டாசிய நான் ஃபீல் பண்றேன். சதீஷ் கிட்டையும் நான் இதை சொல்லணும்னு நினைச்சிருக்கேன். அதாவது ஒரு சொம்பு எடுத்துக்கிட்டு காலையில சனிக்கிழமை காலையில இளைஞர்கள் பெண்கள் நிறைய பேரு ஒவ்வொரு வீடா வருவாங்க. வெங்கட்ராமா கோவிந்தா, வெங்கட்ராமா கோவிந்தா, ஸ்ரீனிவாசா கோவிந்தா, ஸ்ரீனிவாசா கோவிந்தா அப்படின்னு ஒவ்வொரு வீட்டுக்கும் வந்து பிக்ஷை அப்படின்னு சொல்றோம்ல, அதை எடுப்பாங்க. எடுத்து முடிச்சுட்டு ஸ்கூலுக்கு போறவங்க எல்லாம் இருக்காங்க. நாங்கெல்லாம் அப்படிலாம் போயிருக்கோம். எடுத்து முடிச்சுட்டு வேலைக்கு அவசர அவசரமா ஓடினா எங்க எதிர் வீட்டு பக்கத்துல இருக்கிற மாமாக்களெல்லாம் நான் பார்த்திருக்கேன். நான் இன்னைக்கு வெங்கட்ராமா கோவிந்தா அப்படின்னு வருபவர்கள் குறைந்து போய்விட்டார்கள். பக்தி குறையல, ஆனா இந்த வழிபாட்டு முறை, இந்த பிக்ஷை முறை குறைஞ்சிருச்சு அப்படிங்கிறது வருத்தமா இருக்கு. viradham மேற்கொள்வது புரட்டாசி சனிக்கிழமை ஒரு பொழுதுதான் நான் இன்னைக்கு புரட்டாசி திருவோண நட்சத்திரம், பெருமாளுடைய நட்சத்திரம். இன்னைக்கு நான் ஒரு பொழுதுதான் சாப்பிடுவேன். navarathiri, அதனால காலையில டிஃபன், நைட்டு டிஃபன், மதிய உணவு கிடையாது. இப்படி viradham மேற்கொள்பவர்கள் எத்தனையோ பேர் இருக்காங்க. Veg வெஜிடேரியன் veg veg மட்டுமே சாப்பிட்றவங்க. அதனாலதான் புரட்டாசி மாசத்துல அசைவம் சாப்பிடாதீங்க, இன்னும் சூடு அதிகப்படுத்தி விட்டுரும், சளி காய்ச்சல் மாதிரியான விஷயங்கள் வரும். அதுக்காக துளசியை பருகுங்கள், துளசி தீர்த்தத்தை பருகுங்கள், துளசியை மென்று சாப்பிடுங்கள். இப்படி என்னெல்லாம் நம்ம முன்னோர்கள் புரட்டாசி மாசத்தை வரையறுத்து வச்சிருக்காங்க அப்படின்னு என் இனிய நண்பர் ஜோதிடர் ஈரோடு சதீஷ் அவர்கள் தெளிவா சொல்லியிருக்கார். புரட்டாசி மாசம் அசைவம் சாப்பிடுபவர்கள் நிறுத்திடுங்க இந்த ஒரு மாசமாவது. அதே போல சைவம் சாப்பிடுபவர்கள் viradham மேற்கொண்டு பாருங்கள். அந்த viradham வயிற்று வயிற்றை சுத்தப்படுத்தும், வயிற்றை லேசாக்கும், பசியை தூண்டிவிடும், நல்ல உணவாக சாப்பிட ஆசை கொள்ளும். அதே போல பசி இருக்கும்போதுதான் அடுத்தவருடைய பசியை வயிற்று காலியா இருக்கு அப்படின்ற விஷயத்த நாம புரிஞ்சு தானம் செய்ய முடியும். அதனால இந்த புரட்டாசி மாசத்தை முறையாக மேற்கொண்டு வழிபடுவோம். வணக்கம்.